அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் என்பது திருவடி பெருமை என்ற தலைப்பில் நான்காவது பாடலில் தேவர்களோ சித்தர்களோ சீவன் முத்தர்தாமோ சிறந்த முனி தலைவர்களோ செம்பொருள் கண்டோரோ மூவர்களோ அறுவர்களோ முதற் சக்தி அவளோ முன்னியனம் பெருங்கணவர் தம் இயலை உணர்ந்தோர் யாவர்களும் அல்ல என்றால் யான் உணர்ந்து சொல்ல அமையுமோ ஒரு சிறிதும் அமையாது கண்டாய். ஆவலோடும் அன்பர் தொழ கனகசபை நடிப்பார் அவர் பெருமை எவ்விதத்தும் அவரறிவார் தோழி என இப்பாடலை பதிவு செய்கின்றார். ஆவலோடு அன்பர் தொழ கனகசபை நடிப்பார் அவர் பெருமை எவ்விதத்தும் அவரறிவார் தோழி. இயற்கை உண்மை கடவுள், அதாவது பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு பின் ஆன்ம அறிவை கொண்டே இயற்கை உண்மை கடவுளை அறிய முடியும் என ஐயா குறிப்பிடுகிறார்கள். ஆவலோடு அன்பர் தொழுவது எப்படி என அகவலில் துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது எனந்த என மொழிந்த மெய் துணையே என தன் இறை அக அனுபவத்தை கூறுகிறார். துறை போக்குவரத்து துறை என்றால் சட்டம் இயற்றி இந்தியா முழுவதும் ஒரே சட்டம். அதுபோல் அருளியலில் துறையாகிய தயவு நெறிக்கு என சன்மார்க்க சட்டங்கள். இதை பெருமான் அருட்பெருஞ்சோதி அச்சகம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் முதல் பக்கம் ஏழு சிறிய தலைப்பில் திருவாய் மலர்ந்த அருள் அருளியுள்ளார்கள். அதற்குரிய வழி ஜிவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடு. கடவுள் காட்டிய பாதை, கடவுள் அடையும் பாதை என உறுதி செய்து அந்நிலையாகிய ஜீவகாருண்யத்தால் சிறிய தயவால் பெரிய தயவு பெற்று கடவுள் நிலை அருள் அதை அடைந்து முப்பது ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு சித்திவளாகம் எனும் மேட்டுக்குப்பம் திருமாளிகையில் இறைவனுடன் இரண்டர கலந்து நம் பெருமான் இருக்கின்றார்கள்.
துணிவிது நூறு பர்சன்ட் நம்பி பிற உயிர்க்கு இறங்கி உயிர்கருணை மட்டுமே செய்ய வேண்டுமே தவிர தெய்வங்கள் பல பல என அக்கம் பக்கம் பாராது ஜீவகாருண்யமே வழிபாடாக்கினால் எல்லாம் செயல்கூடும். நீ செய்யும் முறை இது. இந்த வழியாக போனால்தான் அதன் பயனை அடைய முடியும். முறை வைத்து தண்ணீர் விடுவார்கள் பாசனத்திற்கு பாசனத்திற்கு. அதுபோல தினசரி காலமுள்ளவரை ஜீவதயவு புரிய வேண்டுமென இயற்கை உண்மை கடவுள் நம் ஐயாவுக்கு கூறியுள்ளார். ஐயா கூறும் வார்த்தையாவும் இறைவன் திருவாய் மலர்ந்த திருவார்த்தையாகும். அன்பர் தொழ அன்பர் யார்? ஒளியிலொடுக்கும் பாயிர விருத்தியில் நூற்றி எழுபதாவது பக்கம் அன்பர் என்பது பொருள் புகழாதிய குறித்து பயில்வோரை நீக்கி சிவானந்தம் என்னால் அடைந்தும் என்று இடைவிடாது அதனையே விரும்பி பயில்வோரை என குறிப்பிடுகிறார். எவ்வாறு பயில்வது? ஜீவகாருண்யம் செய்து என்று குறித்தது என்று உணர்க. மேலும் அகவலில் செடி நாம் செய்த நற்செயல் தீ தீச்செயல் தொகுப்பு நீங்க செடி அறுத்திட தேகமும் போகமும் அடியருக்கே தரு அருட்பெருஞ்சோதி எனவும், துன்பம் அறுத்து நல்வினை தீவினை தொகுப்பு நீங்கி விருப்பு வெறுப்பு அற்ற நிலையில் மனமது ஜீவதயவால் சார் உலக வாதனை நீங்கி மரண துன்பம் நீங்கி நிற்கும் பொழுது துன்பம் அறுத்து ஒரு சிவதுரிய சுகம்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். கனக சபை நடிப்பார். அருட்பெருஞ்சோதியாகிய தனி சுவாமி இயக்க அனாதியான காற்று இயங்குகிறது. இது திருநடம். இதனை தானலாத இறையும் உயிர்க்கு அசைவிலா தலைவனே திருச்சிற்றம்பலத்தே வானலால் வேறு ஒன்றில்லை என்கின்றார் ஐயா. இங்கு நடனம் என்பது செயல்பாடு, காற்றின் இயக்கம், மனம் எண்ணம் செயலாக்க ஜீவகாருண்யம் செய்து ஆற்றல் கூடி ஆற்றலை உபகாரத்தால் பெற்ற உபகார சக்தி ஆன்ம அணு ஒளி இயக்கமாகிய ஒளி இயக்கத்துடன் காற்று இயக்கத்தை கூட்ட ஆற்றலும் அறிவும் கூட நாதமும் விந்தும் கூட புண்ணாகும். இது சுத்த சன்மார்க்க கொடிய அனுபவம் என்பார். ஜீவகாருண்யத்தால் பிற உயிரை காப்பாற்றி நம் உயிர் பொருள் நம் உயிர் பொருளை நம்முள் கூட்டுவது. அதனால்தான் ஐயா தர்மசாலை, ஞானசபை, மேட்டுக்குப்பம் ஆகிய திரு இடங்களில் திருக்கொடியை ஏறி கட்டுவது போல் பனிரெண்டு படி அமைத்துள்ளார்கள். பதிமூணாம் படி ஞானசரியை ஜீவகாருண்யத்தால் தான் கட்ட முடியும். வேறு ஒரு வேறு வழியால் உயிர் பொருளை ஒருபோதும் கட்ட முடியாது. சத்தியம் செய்து சொல்கின்றார். அவர் பெருமை எவ்விதத்தும் அவர் அறிவார் தோழி. கடவுள் பெருமையை மனமாகிய தோழி செயல்பட்டு ஆன்ம அறிவுடன் கூட ஆன்ம அறிவாகிய பெண் கடவுளை படிநிலை பல கடந்து அவர் செய்வத ஜீவதயவால் அவர் அறிவார். ஜீவதயவு புரிபவர் இறை அக அனுபவம் என உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என்கின்றார்.
மேலும் தேவர்களோ இம்மை இன்ப வாழ்வில் விதித்தன செய்து விளக்கின ஒழித்து இயற்கை உண்மை அறிவால் அறிந்து அறம் பொருள் இன்பம் வீடு கூறியவர் திருவள்ளுவ தேவர். இவர் உலக உயிர்கள் உய்ய வழிவகை செய்தார். உலக பொதுமறையாகிய திருக்குறளை வழங்கினார். சித்தர்களோ இயற்கை உண்மை அறிய மூலாதாரத்து மூண்டெழும் கனலை காலால் எழுப்பி ஏற்றி இறக்கி இருகாலும் பொறிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிந்து அஷ்டாங்கா யோகம் அஷ்டாங்கா யோகம் மூலம் அஷ்ட ஆற்றல் பெற்று உலக உயிர்கள் இன்பமாக வழி கூறியவர். ஜீவன் முக்தர் மாணிக்க வாசகர் ஆண்டவரிடத்து அடிமை கொண்டு அவர் இட்ட பணி செய்து முக்தி பெற்றார். இதனை முக்தி நெறிய அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாறு வண்ணம் சித்தமலம் அறிவித்து சோமாக்கி இணையாண்ட அத்தனென கருளியவார் ஆர் பெறுவார் அச்சாவோ என திருவாசகத்தில் பதிவு செய்கின்றார் மணிவாசகர். சிந்தை முனி தலைவர்களோ முனி என்பது சினம், வெறுப்பு, கோபம் நீக்கியவரிடம் நீக்கியவர் முனிவர். அவர் நான் யார் நீ யார் என அறிந்து ஞானி எனும் கடவுள் தன்மைக்கு உயர்கிறார். இது முனிவரவு எனும் இறைத்தன்மை, தெய்வத்தன்மை. முனி என்பது அகத்தி மரம். ஒரு வெட்டு வெட்டினால் பால் வடியும். அதுபோல் இந்த தேகமாகிய அகத்தி மரத்தில் உண்டாக்கக்கூடிய உயிர் பொருளாகிய பாலாகிய பிந்துவை தவத்தால் முன்பு காப்பாற்றியவன் முனிவன். இதுபோன்று எண்ணற்ற தலைவர்கள் உள்ளனர். செம்பொருள் கண்டாரோ எனில் கண்டனர். அன்று இயற்கை உண்மை காட்டிய அளவுக்கு தேவர் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு எனவும், எப்பொருள் எத்தன்மைது ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவெனவும், பிறப்பெனும் பேதமை நீங்க சிறப்பெனும் செம்பொருள் காண்பது அறிவு எனவும் இதனை பெருமான் செம்பொருள் என்றே சொல்லும் எல்லா சமயத்துள் எல்லாருக்கும் ஒன்றே செம்பொருள் என்பது வாரே திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி என்கின்றார். இங்கு அவர்கள் கூறும் செம்பொருள் உள்ள இடம் மூலாதாரம் மூன்றெடுத்து கனலை என ஔவையார் கூறுகிறார். ஐயா கூறும் செம்பொருள் இடம் கண்டமாகி ஞானசபை உள். இங்கு அருள், நடம், தவம், திருச்சிற்றம்பலம் எல்லாமே மாறுபடுகிறது. அதனால்தான் ஐயா இறைவனை கண்டுகொண்டேன், கணிந்து கொண்டேன், கலந்து கொண்டேன் என உறுதி செய்கிறார். ஆனால் முன்பு கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை என்கின்றார். சரி, மூவர்களோ பிரம்மன், விஷ்ணு, ருத்ரன். அறுவர்களோ காலாந்த, யோகாந்த, நாதாந்த, போதாந்த, வேதாந்த, சித்தாந்த பற்றின்று பட்டாட்டானை கண்டார்களா எனவும், முதற் சக்தி அவளோ இயற்கை உண்மை கடவுள் தன்னை மறைத்து புராணம், இதிகாசம், மதம், சமயம் என பலவாறு காற்றின் இயக்கத்தை மட்டும் காட்டி பராபர நிலை பராபர அறிவு வரை சென்று இதுதான் முடிவான முடிவு என்றனர். காரணம், அவர்கள் யோக ஞான காட்சியில் கண்ட இறை அக அனுபவம், அவரவர் கண்ட கற்பனை அக அனுபவம் கூறினார். இதற்குரிய காற்றாய சக்தி தாய், இதில் உண்மை இல்லை என இயம்ப முடியாது. உண்மையை எடுத்துக்கொண்டு கதையை விட்டு விட்டுவிட்டு மருவினி உயர்ந்து மேலேறு என்கின்றார். சான்றாக அட்டகத்தில் கண்முதல் பொறியால் மனமுதல் கரண கருவியின் பகுதியின் கருவால் எண்முத புருட தரத்தினால் பரத்தால் இசைக்கும் ஒரு பரம்பர உணர்வால் விண்முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் அன்முதல் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெருஞ்சோதி அரசை எனவும் அகவலில் பரம்பர வெளியை பராபர வெளியில் அறந்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி எனவும் பராபர வெளியை பகர்பெரு வெளியில் அராவர வகுத்த அருட்பெருஞ்சோதி எனவும் மேலும் நாலாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் பாடலில் ஓங்கார நிலை காட்டி நாதம் மனவெளி அதன் மேல் உற்றொளிரும் விந்து அறிவு ஒளி ஓங்கார நிலை காட்டி அதன் உட் உற்று ஒளிரும் ஒரு நிலையும் காட்டி அப்பால் உயர்ந்த தன்னிலையில் பாங்காக ஏற்றி எந்த பதத் தலைவராலும் படைக்க உண்ணா சக்தியை நான் படைக்க வைத்த பதியே என்கின்றார் ஐயா. முன்னிய நம் பெருங்கருணார் தம்மியலை உணர்ந்தவர்கள் யாவர்களும் அல்ல என்றால் ஐயா ஆன்மா எண்ணி இயற்கை உண்மை கடவுளை நினைந்து உணர்ந்து நம்முடைய முதற்சாரணம் கருணையானதினாலே என்ற காரணத்தால் காரியமாக இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்று தர்மசாலை நிறுவி அன்று முதல் இன்று வரை கோடான கோடி ஏழைகளுக்கு அன்னவரையும் செய்ய காரண காரியமாக காலையிலே இன்றனுக்கு கிடைத்த பெரும்பொருளே என்கின்றார். மேலும் அகவலில் அனைத்தும் துன்பமில்லாத தெய்வநெறி வழங்கி நீ ஜிவகாரண்யம் செய்து இயலளித்து எண்ணி அனைத்தும் தரக்கூடிய ஒரு உண்மை கடவுள் என்கின்றார். யாவர்களும் அல்ல என்றால் இந்த தெய்வ நெறி பற்றி ஐவர்களும் காண்பதற்கு அரிய பெரும் பொருள் என் கைவர புரிந்த கதிசிவபதி எனவும் மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா ஏலன கழித்தன என்கின்றார். அப்போ இந்த திருக்கதவு இப்போது திறக்கப்பட்டு திரு அருளாம் திருப்பெரும் ஜோதியை ஒரு உள் சத்திய ஞான சபையுள் கண்டனன். மேலும் சுத்த சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன் என்கின்றார் ஐயா. யான் உணர்ந்து சொல்ல அமையுமோ? ஒரு சிறிதும் அமையாது கண்டாய். என்னுடைய ஆன்மாவுக்கு அவ்வளவு வலிமை கிடையாது. என்னை வருவிக்க உற்று என்னுள் அவரே தானு தானே வந்து அமர்ந்து அவர் எல்லாவற்றையும் கூறுகிறார் என நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாம் பா அறுபத்தி ஒன்பதாம் பாடலில் நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் சொல் வார்த்தையின்றி நான் உரைக்கும் வார்த்தை என்று நாட்டீர் நான் ஏன் உரைப்பேன்? நான் ஆர்? எனக்கென ஒரு ஞான உணர்வேது?
சிவம் மூநாடி நில்லா ஒளி என்கின்றார். ஆனால் அவரே ஆட்கொண்டு இந்த தயவு நெறி, பெருநெறி, சத்திய நெறி, இயற்கை உண்மை தனி நெறி, உலகெல்லாம் பறவை என் உள்ளத்தில் இருந்து அலைகளா ஒளி செய்து உலகினில் உயிர்களுக்கு ஒரு இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குகெனவும் சுத்த சன்மார்க்க சூழ்நிலை வருக உத்தமன் ஆகுக ஓங்குக என்றும் என்னை அவர் வைத்துள்ளார். அவர் பெருமையை அவரே கூற நான் கூற இயலுமோ என ஆச்சரியப்படுகிறார் நம் பெருமான். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.